ஆணையூருக்கு ஃபர்ஸ்ட் ரைடு.
லிங்கவாடிக்கு ஃபர்ஸ்ட் ரைட்.
ரைடு தானா? ஆறு ரைடா?
Second raid Cholavandan second raid.
பாறைப்பட்டி second ரைட்பா.
Anaiyur second raid. Periyavur C M K C Sekkipatti S K A ரெடியா இருங்கப்பா, மேட்ச் முடிய போகுது.
அண்ணே பாறைப்பட்டி நம்ம ஊரில் அண்ணே கோச்சுக்கிறானே. எப்பா என்ன சத்தம் போடுறாங்க சாமியில, கொஞ்சம் ஓரமாக உட்காருங்க. ஆரவாரம் பண்ணுறீங்க, கொஞ்சம் சத்தம்லாம் பண்ணுங்க.
சோழவந்தானுக்கு மூணாவது ரைடு.
Third raid.
Anaiyur ரெண்டு, சோழவந்தான் ஒன்று. ஆனையூர் ரெண்டு, சோழவந்தான் ரெண்டு. இரு அணியினரும் சம புள்ளி. என்ன பி கிரவுண்ட்ல அடுத்த ஆட்டம் எம்கேஎஸ்சி பெரியவூர் சரி எஸ்கே சேக்கிவெட்டி ரெடியா இருந்துங்கண்ணே. மேட்ச் முடிய போதுண்ணே. என்ன திரும்ப திரும்ப சொல்றோம், பி கிரவுண்ட்ல அடுத்த ஆட்டம்.
Third raid Lingavadi.
நான் லைவ் தான் போறேன், நீ வீடியோ.
சொல்றோம்ல.
எஸ்கேஏ சேக்கிப்பட்டி எம்கேசி பெரிய ஊசரி கிரவுண்டுக்கு வாங்கப்பா, மேட்ச் முடிஞ்சுச்சு.
என்ன உனக்கு பிரச்சனை? இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
அண்ணே இந்த பி கிரவுண்டுக்கு ஸ்ப்ரே கொடுத்துருங்கண்ணே.
அண்ணே அவர் பேசுறானே.
கிப் கிப்பு சூப்பராக பிடிக்கிறான்ல அவன்.
ஆனையூர் அணியினருக்கு நாலாவது ரைடு.
ஈச் ஈச்சா பாயிண்ட்டு.
இரு அணியினரும் சம புள்ளி மூன்று மூன்று.
உற்சாகப்படுத்துங்க.
மூணு மூணு தானே?
லிங்கவாடிக்கு ஃபோர்த் ரைட்.
சோழவந்தான் அணியினருக்கு ஐந்தாவது ரைடு.
அஞ்சு அஞ்சு
பி கிரவுண்ட்ல இரு அணியினரும் சம புள்ளி மூன்று மூன்று.
இதற்கு அடுத்தபடியாக வண்டியூர் தேனி. இதற்கு அடுத்தபடியாக வண்டியூர் தேனி சதீஷ்குமார் நினைவு குழு விகேசி கிடாரிப்பட்டி.
ஆணையூர் அணியினருக்கு ஐந்தாவது ரைடு. இரு அணியினரும் சம புள்ளி மூன்று மூன்று.
பாறைப்பட்டி அஞ்சாவது ரைடுப்பா.
பின்னாடி தள்ளி.
லாஸ்ட் ரைடுப்பா.
தற்போது ஆடிய ஆட்டத்தில் ஆணையூர் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். ஏன்னா பி கிரவுண்ட்ல மேட்ச் முடிஞ்சுச்சு. எம்கேஎஸ் பெரிய சரி எஸ்கே சேக்கிவெட்டி ரெடி, அது உள்ள வாங்கினே முதல். அண்ணா நீ ஓயாம கூப்பிட முடியாது, பத்து வாட்டம் கூப்பிட்டாச்சு, கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வந்துருங்கண்ணே.
ம் தெரியல, பார்க்கல அவங்கெல்லாம்.
பாறைப்பட்டி மூணு, லிங்காவடி ரெண்டு.
அண்ணே பி கிரவுண்ட்ல மேட்ச் முடிஞ்சுனே. எம்கேஎஸ் பெரிய ஊர் சரி எஸ்கே சேக்கிவெட்டி கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்கினே. எத்தனை வாட்டினே கூப்பிட்டுக்கிட்டு இருக்குது? மேட்ச் முடிஞ்சா அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இந்த கம்பெனி நோயாளர்களை வெளியேற்றி விடுங்க. அண்ணே சேக்கிவெட்டி வந்துட்டாங்க, இந்த எம்கேஎஸ்சி பெரிய ஊர் சரி வந்துட்டாங்க.
அண்ணே வெளியில யாரும் பேசாதீங்கண்ணே.
பெரிய ஊர் சரிக்கு ஃபர்ஸ்ட் ரைடு,
அண்ணே அண்ணே எதுவும் பேசாதீங்கண்ணே.
எப் தள்ளி.
First raid Paraipatti.
சேக்கிவெட்டிக்கு first raid.
Second raid Lingavadi. Second raid Lingavadi. Lingavadi மூணு, பாறைப்பட்டி.
பெரிய ஊர்.